லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
காசு கொடுக்க முடியாது, சரக்கு கொடு. ஓசியில் மது பாட்டில் கேட்ட எக்ஸ் இன்சார்ஜ். பணலனா பாட்டில் இல்ல, ஸ்ட்ரிக்டாக பேசிய டாஸ்மாக் ஊழியர். பாரில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே அமைந்துள்ளது கிருஷ்ணா நகர். இப்பகுதியில் அரசு டாஸ்மாக் மதுபான கடையுடன் கூடிய பார் செயல்பட்டு வருகிறது. இதனை கோவில்பட்டியைச் சேர்ந்த முருகன் என்பவர் ஏலம் எடுத்து நடத்தி வருகிறார். இந்த பாரை நடத்தும் பொறுப்பை முருகன் கயத்தாறு அருகே உள்ள சிதம்பரம்பட்டியைச் சேர்ந்த மூக்கையா பாண்டியன் என்பவரிடம் கொடுத்தார். அதே பாரில் கோவில்பட்டி இந்திரா நகரைச் சேர்ந்த குருசாமி என்பவர் காசாளராக பணியாற்றி வந்தார். இத்தகைய சூழலில் மூக்கையா பாண்டியன் பாரில் கணக்குகளை சரியாக பராமரிக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் பாரில் நஷ்டம் ஏற்பட குத்தகையாளர் முருகன் பார் நடத்தும் பொறுப்பினை வேறு ஒருவருக்கு ஒப்படைத்துள்ளார். இந்த நிலையில் இதற்கு முன்னதாக பாரை நடத்தி வந்த மூக்கையா பாண்டியன் கடந்த சில நாட்களாக மதுபானம் வாங்கிவிட்டு பணம் கொடுக்காமல் சென்றதாக கூறப்படுகிறது. இந்த செய்தி பார் நடத்தும் பொறுப்பினை பெற்றவருக்கு தெரியவர, ஓசிக்கெல்லாம் மது பாட்டில் கிடையாது, யாரா இருந்தாலும் பணம் வாங்காம மது பாட்டில் தரக்கூடாது என கட்டுப்பாடாக ஊழியர்களிடம் கூறியதாக சொல்லப்படுகிறது. மீண்டும் மூக்கையா பாண்டியன் பாருக்கு மதுபானம் கேட்டு வந்துள்ளார். அவரிடம் பணம் கொடுத்தால்தான் சரக்கு என பார் ஊழியர் குருசாமி ஸ்ட்ரிக்டாக கூறியுள்ளார். இதனால் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்ற ஆத்திரத்தில் மூக்கையா பாண்டியன் மறைத்து வைத்திருந்த அரிவாளினை எடுத்து குருசாமியை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் கழுத்து பகுதியில் ஆழமான வெட்டுக்காயங்கள் விழுந்து சம்பவ இடத்திலேயே குருசாமி பரிதாபமாக உயிரிழந்தார். உடனே சம்பவ இடத்தில் இருந்து மூக்கையா பாண்டியன் தப்பி ஓடிவிட்டார். இதையடுத்து போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த கோவில்பட்டி மேற்கு போலீசார் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக கோவில்பட்டி அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து சம்பவ இடத்தில் தடயங்களை கைப்பற்றி வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய கொலையாளியை தேடி வருகின்றனர். இதனிடையே போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் கொலை நடந்த காரணங்கள் தெரிய வந்துள்ளது. பாரில் வேலை செய்யும் போது மூக்கையா சரிவர கணக்கு காட்டாமல் இருந்ததால் பார் நடத்தும் பொறுப்பை கைமாறியுள்ளது. இதனால் மூக்கையா விரக்தியில் இருந்துள்ளார். தொடர்ந்து பணம் தராமல் பாரில் குடித்தும் வந்துள்ளார். இந்த செய்தி புதிய பார் நடத்தும் பொறுப்பாளருக்கு செல்ல இனி யாருக்கும் பணம் இல்லாமல் மதுபாட்டில் தரக்கூடாது என ஸ்ட்ரிக்டாக சொல்லியுள்ளனர். இதனால் மூக்கையா மீண்டும் சரக்கு கேட்டு வரும்போது ஊழியர் குருசாமி தர மறுத்துள்ளார். அப்போது ஏற்பட்ட தகராறில் கொலை சம்பவம் நடைபெற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். தொடர்ந்து பல்வேறு கோணங்களில் விசாரணை தீவிரமடைந்திருப்பதால் இன்னும் சில நாட்களில் தலைமறைவாக உள்ள கொலையாளி கைது செய்யப்படுவார் என்கிறது போலீஸ் வட்டாரம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே ஓசிக்கு மதுபாட்டில் தராததற்கு பார் ஊழியர் வெட்டி கொலை செய்யப்பட்டதாக கூறும் சம்பவம் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.